நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான vellai paniyaram kara chutney. இது வந்து பார்த்திங்கன்னா செட்டிநாடில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ரெசிபின்னு சொல்லலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். இதுக்கு ஃபர்மெண்டேஷன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு ரொம்ப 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 ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னராக கூட எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூணு தடவை நல்லா கழுவிக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணி தேவையில்லை, நம்ம வடிச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டுட்டு ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். அதாவது நல்ல ஃபைன் பேட்டராக இருக்கணும். ஒரு தோசை மாவு பதம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்குள்ள வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபெர்மெண்டேஷனோ அதெல்லாம் வந்து ஒன்றுமே தேவையில்லை. நீங்கள் வந்து அரைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரன்னி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்மெண்டேஷன் இல்லாமல் டைரெக்டாக நம்ம ஊற்ற போகிறோம். இதில் உப்பும் அதுக்கப்புறம் கொஞ்சம் சுகர் மட்டும்தான் தேவைப்படும். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, ஒரு ஒரே ஒரு டீஸ்பூன் சுகர் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நல்ல ஒரு டீப்பான கேஸ்ட் அயன் கடாயில் நல்ல சூடான எண்ணெயில் ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ ஒரு கரண்டி எடுத்துகிட்டு குழிக்கரண்டியில் நீங்கள் டைரெக்டாக ஊற்றிடணும், பிசுறு இருக்கக்கூடாது. அது ஊற்றின உடனே பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா டைரெக்டாக மேலே எலும்பி வந்துடும். நீங்கள் வந்து கீழே வந்து பிடிச்சிரும் அப்படின்னலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி உப்பி வரணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான பதமாக இருந்துச்சுன்னா மாவு இது மாதிரி வரும். ரொம்ப ரன்னியாக இருந்துச்சுனாலும் ஆயில் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ரொம்ப திக்காக இருந்துச்சுனாலும் வந்து பார்த்திங்கன்னா சொத சொதன்னு ஆகிடும். ஸோ இதே மாதிரி எல்லா மாவையுமே எப்படி வந்து ஊற்றி நம்ம கரெக்டாக எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். நீங்கள் எப்போவுமே ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஊற்றும்போது. அதுக்கப்புறம் அந்த நல்லா உப்பி வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே இது வந்து ஃப்ரை ஆகிடும். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப கிறிஸ்பி ஆகிடும். ஸோ அது மாதிரி நீங்கள் பண்ண வேணாம். நல்லா எலும்பி வந்தோன்னே ஒரு தடவை திருப்பி விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக ஒயிட் கலர் இருக்கும். இதில் தேவைப்பட்டால் தேங்காய் நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஸோ பாருங்கள் எப்படி ஊற்றுறதுன்னு சொல்லிட்டு நான் பிகினர்ஸ்க்கு வந்து ரெண்டு மூணு தடவை காட்டியிருக்கேன். இப்படி வந்து ஒரு நல்ல கொஞ்சம் பெரிய அயன் கடாய் இருந்துச்சுன்னா வச்சுட்டு அது மேலே எலும்பி வரும் வரும்போது நம்ம பூரிக்கு மேலே வந்து எண்ணெய் ஊற்றுவோம்ல, அதே மாதிரி தெளித்து விட்டிங்க அப்படின்னா நல்லா உப்பிடும். ஸோ இதை திருப்பி போடலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம இதை வந்து ரொம்ப ப்ரௌன் ஆகவோ கிறிஸ்பியாகவோ நம்ம விட வேணாம், நம்ம எடுத்துடலாம்.
ஸோ எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே வச்சிடலாம். அதாவது நல்லா ஆயில் அப்சர்வ் பண்ணுற ஒரு பேப்பர் மேலே வச்சிட்டிங்கன்னா ஆயில் இருந்துன்னா கூட அதில் அப்சர்வ் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா சூடாகவும் சாப்பிட்லாம், ஆறியும் சாப்பிட்லாம். ஸோ இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. நமக்கு vellai paniyaram இப்போ ரெடி ஆகிடுச்சு. கார சட்னிக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொத்தமல்லி, ஜீரகம், ஒரு ரெண்டு வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயம், பூண்டு, மூணு இல்லை நாலு வரமிளகாய் போட்டுட்டு நல்லா ஒரு சாஃப்டாக வரைக்கும் இதை நல்லா வந்து வதக்கணும். ஸோ இதை கார சட்னிங்கிறதுனால உங்களுக்கு அஞ்சு வரமிளகாய் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம பெருங்காயமும் உப்பும் போட்டுட்டு ஒரு மூணு தக்காளி போட்டுக்கலாம். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் தான். கொஞ்சம் வந்து சட்னி அதிகமாகும். இன்னொரு விஷயம், குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது வரமிளகாய் ரொம்ப அதிகமாக போடும்போது அவங்களுக்கு வந்து காரமாக இருக்கும். அதனால் ஒரு மூணு வரமிளகாய் போட்டு கொஞ்சம் தக்காளி போட்டோன்னா அந்த காரத்தை வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணும். ஸோ இப்போ வந்து நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீசனிங்கெல்லாம் நம்ம ஆட் பண்ணணும் அவசியம் இல்லை. ஆல்ரெடி ஆயிலில் தான் தாளிச்சிருக்கோம். ஸோ நம்ம இதில் டைரெக்டாக போட்டுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் புளி கொஞ்சம் போட்டுக்கலாம், தேங்காய் புளியெல்லாம் அதெல்லாம் ஆப்ஷனல் தான். இதிலே பீனட் கூட நீங்கள் போடுறதுனால போட்டுக்கலாம். ஸோ வெள்ளை பணியாரத்தோடு சர்வ் பண்ணுறதுக்கு இந்த சட்னி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், புளிப்பாக இருக்கும். vellai paniyaram வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.